வணக்கம் நண்பர்களே. பிரபல பின்னணி பாடகி சுனந்தா அவர்கள் பாடின மிக அழகான பாடல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க குறைந்த பாடல்களை பாடியிருந்தாலும் மிக இனிமையான பலதரப்பட்ட தரப்பினரும் ரசிக்கும்படியான பல பாடல்களை வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடலினுடைய மொத்த தொகுப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்களை பற்றின பயோகிராஃபியை இந்த வீடியோவினுடைய இறுதியில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சுனந்தா அவர்கள் பிரபலமாக அறியப்பட்ட பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் படத்துல வெளியான இந்த பாடல் தான்.
காதல் மயக்கம்.
இதுக்கு முன்னாடியே அவங்க சில பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள் அவ்வளவா வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பாடலை பொறுத்தவரையில அந்த நேரத்துல ஜனரஞ்சகமா எல்லாராலும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடல்.
ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி.
புதுமை பெண் படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளியானது. இந்த படத்துல பாண்டியன், ரேவதி மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க.
இது ஒரு காதல் மயக்கம்.
நாம பார்க்க போற ரெண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளியேறின சின்ன வீடு படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
வெள்ள மனம் உள்ள மச்சான்,
இந்த பாடலினுடைய ஆரம்பத்தை கேட்கும் போதே ஒரு இனிமை தெரியும்.
பக்கத்திலே நான் இருந்தும்
இந்த பாடலை முழுமையா நம்ம கேட்டோம்னா ஏதோ ஒரு சோக தாலாட்டு நமக்குள்ள வந்து போகும்.
துக்கத்திலே நீ இருந்தா
கணவன் மனைவிக்கு இடையே ஆன ஒரு பிரிதலை வந்து ஒரு அழகான புரிதலா இந்த குரல் வந்து நம்ம கிட்ட ஒழிச்சிட்டு போகும்.
கரை சேரும் காலம் எப்போ?
சின்ன வீடு திரைப்படத்திற்காக இடம்பெற்ற இந்த பாடலுக்கு இசை இளையராஜா.
கள்ளமனா முள்ளு தச்சு.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளியான எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்துக்காக இவங்க பாடின இந்த பாட்டு.
செண்பகமே செண்பகமே
இந்த பாடலை கேட்கும்போது நாமளும் காதல் வயப்பட்டு விட்டோமோ என்று தோன்ற தோணும்.
தேடி வரும் எம் மனமே.
இந்த படத்துல இந்த பாட்டை ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. ஒன்னு ஆசா போன்ஸ்லே, அவங்க வந்து கிளைமேக்ஸ்ல வந்து சோகமா வந்து பாடியிருப்பாங்க.
செண்பகமே செண்பகம்
இதை வந்து லவ் டூயட்டா மனோவோட சேர்ந்து சுனந்தா அவர்கள் பாடியிருப்பாங்க.
செண்பகமே செண்பகமே.
உச்சகட்ட பிரபலம் ஆஷா போன்ஸ்லே வந்து அந்த பாட்டை பாடியிருந்தாலும் சுனந்தா பாடின இந்த பாட்டு இந்த பாட்டோடவே நம்மளை அழைச்சிக்கிட்டு போகும்.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
இரண்டு பாடகிகள் இந்த பாட்டை பாடியிருந்தாலும் உங்களுக்கு யார் பாடின பாட்டு ரொம்ப இனிமையா இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளியேறின சொல்ல துடிக்குது மனசு அப்படிங்கிற ஒரு படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாடல்.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும்.
இதே பாடலை ஏசுதாசும் பாடியிருக்காரு. ஏசுதாஸ் பாடின பாடல் மட்டும்தான் இந்த திரைப்படத்துல வந்து இடம்பெற்றிருந்துச்சு.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும்.
இவங்க சோலோவா பாடின இந்த பாடல் இடம்பெறவில்லை.
வாசல் என் வாசல் உன் பூங்கா.
இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல கார்த்திக் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க.
வாய் பேசிடும் புல்லாங்குழல்.
ஏசுதாஸ் பாடியிருந்தாலும் அதுக்கு இணையான ஒரு குரலா வந்து இவங்களும் பாடியிருப்பாங்க. இதை டூயட்டா மிக்ஸ் பண்ணி கேட்டு பார்த்தோம்னா இந்த பாட்டினுடைய இனிமை இன்னும் அழகா இருக்கும்.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளியேறின விஜயகாந்த் நடிப்பில் உருவாக்கப்பட்ட சிறைப்பறவை திரைப்படத்திற்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
ஆனந்தம் பொங்கிட பொங்கிட பொங்கி
அந்த காலகட்டங்கள்ல பட்டி தொட்டி மட்டும் இல்ல, எல்லா தரப்பினரும் ஜனரஞ்சகமா ரசிச்ச ஒரு பாடல்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
காதல் சலங்கைகள் காதில் ஒலிக்குதடி.
இன்றளவும் பெண்களுடைய பிளேலிஸ்ட்ல இந்த பாடல் இடம்பெறாத இடமே கிடையாது.
ஆனந்தம் பொங்கிட பொங்கிட
பலதரப்பட்ட பெண்களாலும் அதிகமாக ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இளையராஜாவின் இசையில உருவாக்கப்பட்ட என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா.
இந்த பாடலை ஜெயச்சந்திரனோட சேர்ந்து பாடியிருப்பாங்க. விஜயகாந்துக்காக ஜெயச்சந்திரன் பாடுற இந்த வாய்ஸும் சுஹாசினிக்காக சுனந்தா பாடுற அந்த வாய்ஸும் ஒரு காதல் நெருக்கத்தை தாண்டி ஒரு இனிமையை வந்து நம்ம கிட்ட கொண்டு சேர்க்கும். நிஜமான ஒரு காதலர்கள் இந்த அளவுக்கு பாடினா ஒரு ஒற்றுமை இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையை அந்த காட்சியில வந்து அழகா காட்டியிருப்பாங்க.
புன்னகையில் பாட்டெழுதும் வண்ணப்புறா.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளியேறின செந்தமிழ் பாட்டு படத்துக்காக சுனந்தா பாடின இந்த
நீ அறிவாய் இந்த அன்னையின் செந்தமிழ் பாட்டு.
கிளைமேக்ஸ்ல இந்த பாட்டு வந்தாலும் எல்லாரையுமே வந்து சீட்டினுடைய நுனிக்கு கொண்டு வர வச்சு ஒரு புல்லரிக்க வச்ச ஒரு பாடல்.
பாடுகிறாள் உன்னை பெற்றவள் செந்தமிழ் பாட்டு.
ஒரு தாய் தன் மகனுக்கு சொல்ற மாதிரி அமைஞ்ச இந்த பாட்டை இன்று வரை கேட்கிற எல்லாருமே வந்து உணர்ச்சி வசப்படாம இருக்கவே முடியாது.
நீ வணங்கும் தெய்வத்தின் விழியில் நிழல் போல் சோகம்.
இதே பாடலை ஃபர்ஸ்ட் சோலோவா வந்து ஜிக்கி பாடியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல எஸ்பிபியோட சேர்ந்து சுனந்தா பாடியிருப்பாங்க.
சொல்லி சொல்லி வந்ததில்லை இந்த பிள்ளையின் செந்தமிழ்.
அம்மா பாடல்கள் வரிசையில இந்த பாட்டை தவிர்க்கவே முடியும்.
இடியும் கை நீட்ட காதல் தீ மூட்ட விழுந்தாய் நீதானடா.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வெளியேறின வால்டர் வெற்றிவேல் அப்படிங்கிற இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த ஒரு தாலாட்டு பாடல்.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா.
இந்த பாடலை நிறைய பேர் வந்து ஸ்வர்ணலதா தான் பாடினாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்வர்ணலதா கிடையாது, இதை பாடினது சுனந்தா தான்.
நீ புன்னகை சிந்திடும் கண்ணன் அல்லவா,
சுசீலாவும் சுவர்ணலதாவும் இணைந்து பாடுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வாய்ஸை கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுடைய வாய்ஸை கேட்கும்போது சில நேரங்கள்ல யார் பாடுனாங்க அப்படிங்கிற ஒரு வியப்பை ஏற்படுத்தும்.
அன்னை மனம்தான் பாடுமாறாரோ,
இந்த படத்துல இந்த தாலாட்டு பாட்டு சுகன்யாவுக்கு கணக்கச்சிதமா பொருந்திருக்கும். மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்க.
மடி மேலே ஆடும் பூந்தேரோ,
வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்துக்காக இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. சத்யராஜ், சுகன்யா, ரஞ்சிதா மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல பல பாடல்கள் வந்து பிரபலமா இருந்தாலும் இந்த பாடலுக்குன்னு ஒரு தனி இடமே இருந்துச்சு.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா.
அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல உழைப்பாளி திரைப்படத்திற்காக சுனந்தா பாடின இந்த ஒரு தாலாட்டு பாடல்.
உன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாய்,
பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சுனந்தாவினுடைய வாய்ஸ்ல வந்து தாலாட்டு பாடல்களா தான் அதிகமா வந்துருந்துச்சு.
நான் துடிப்பேன் வலி தாழாது.
இந்த பாட்டை எஸ்பிபியும் பாடியிருப்பாரு, சுனந்தாவும் பாடியிருப்பாங்க.
பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க,
எஸ்பிபி பாடின இந்த பாட்டு ஒரு ஏக்கத்தோட இருக்கும்.
அம்மா அம்மா
சுனந்தா பாடின இந்த பாட்டு ஒரு தாயின் அன்பின் வெளிப்பாடா இருக்கும்.
தாயும் நானே தவமிருந்தேன்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளியேறின செவ்வந்தி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே,
இந்த படம் பெருசா பேசப்படலை அப்படின்னாலும் இசை ரீதியா வந்து இந்த படம் வந்து நல்லா பேசப்பட்டுச்சு. இந்த படத்துல இருக்கிற எல்லா பாடல்களுமே ஓரளவுக்கு நல்ல பாடல்கள் தான்.
மலைசாதி பொண்ணுக்கு மடவாழை கண்ணுக்கு,
ஆரம்பத்துல இந்த பாடலை பாடினது ஸ்வர்ணலதா தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறமா தான் தெரிஞ்சது இந்த பாட்டை பாடினது சுனந்தா அப்படிங்கிறது. இந்த பாட்டுக்கு அப்புறம் தான் சுனந்தான்றது யாருன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன்.
கல்யாண மாலை கொண்டு வா வா,
இந்த பாடல்கள் வெளியேறின நேரத்துல சுனந்தாவினுடைய பிக்சர்ஸ் எதுலையுமே கிடையாது. இப்ப வந்து நம்ம இன்டர்நெட் உலகத்துக்குள்ள இருக்கிறதுனால அவங்களுடைய பிக்சர்ஸ் வந்து அதிகமா வந்திருக்கலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளா மட்டும்தான் இவங்களுடைய புகைப்படங்கள் அதிகமா வெளியில நீங்க பார்க்க முடியும்.
தாலியும் குங்குமமும் தா.
எனக்கு பிடிச்ச பாடல்கள்லயே நான் அதிகமா விரும்பி கேட்ட ஒரு பாடல்னா செவந்தி படத்துல வந்த செம்மீனே செம்மீனே இந்த பாடல் தான்.
செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளியேறின வீட்டுல விசேஷங்க இந்த படத்து காதல் பாடலா வந்த பாடல் இது.
பூங்குயில் ரெண்டு ஒன்னலவன்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஏ ஆர் ரஹ்மான் இசையில காதலன் படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
இந்திரையோ இவள் சுந்தரியோ,
இது ஒரு பிட் சாங்கா வந்தாலும் அந்த நேரங்கள்ல வந்து பல இடங்கள்ல வந்து அதிகமா ஒலிச்ச ஒரு பாடல். ஏன்னா வந்து ஒரு ஹம்மிங் மாதிரி இந்த பாட்டு வரும். இப்ப கூட இந்த பாட்டை தனிமையில உட்காந்து கேளுங்க, அது ஒரு இனிமையா தான் இருக்கும்.
மனம் முந்தியதோ விழி முந்தியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தேவாவினுடைய இசையில வெளியான ஒரு படம் தான் மகாபிரபு. இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை.
எஸ்பிபியோட சேர்ந்து ஒரு டூயட்டா இவங்க பாடியிருந்தாலும் பல பாடல்கள் ஜெயச்சந்திரனோட சேர்ந்து தான் இவங்க அதிகமான பாடல்கள் பாடியிருக்காங்க.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை.
இருந்தாலும் இந்த பாடல்ல எஸ்பிபியும் சுனந்தாவும் சேர்ந்து பாடும்போது ஒரு முழுமையான ஒரு காதல் பாடல் கேட்ட ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும்.
அப்பப்பா தப்பப்பா இது முதலிரவா.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளியேறின சூரியவம்சம் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டிப் பார்த்தது.
இந்த பாடல்ல வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஏன்னா அந்த பாட்டோட அமைப்பே அப்படித்தான் இருக்கும்.
விளையாடலாம் நிலாவிலே.
நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இது சுனந்தா வாய்ஸ் தானா அப்படின்னு. அந்த பாடல் கொஞ்சம் வேகமா நகர்ந்து போறதுனால அந்த வாய்ஸ் அப்படித்தான் கேட்கும்.
சங்கீதப்புறா நெஞ்சில் பறக்கும்.
நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பார்த்த பாடல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள்கிட்ட பெரும்பாலும் அதிகமா வந்து அறியப்பட்ட ஒரு பாடல்கள்.
இந்த கண்மணிக்குள்ளே வந்த செல்ல கண்ணனே, எந்தன் சின்ன கண்ணனே.
அறியப்படாத சில பாடல்களையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். அதுல முதல் பாடலா எங்க ஊரு காவல்காரன் படத்துல இவங்க எல்லாமே வந்து குழுவா சேர்ந்து பாடின ஒரு பாட்டு. ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாட்டு. ஆனா இதுல சுனந்தா பாடியிருக்காங்களா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
திருவாணி தண்ணி குடிச்சு,
சிறுவாணி தண்ணி குடிச்சு இந்த பாடல்ல இந்த ஒரு பாட்டை மட்டும் இவங்க பாடியிருப்பாங்க.
தாமரபரணி தண்ணி குடிச்சு.
அடுத்ததா மனசுக்குள் மத்தாப்பு அப்படிங்கிற படத்துல இவங்க பாடின இந்த பாடல்.
பூந்தென்றலே
இதுவும் ஒரு அளவுக்கு ஜனரஞ்சகமா மக்களால ரசிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த அளவுக்கு ரசிக்கப்பட்டதா அப்படிங்கிறத மறந்துடாம நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கிழக்கு சீமையிலே படத்துல இந்த ஒரு பாட்டுல அவங்களுடைய வாய்ஸ்
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி.
இது வந்து ஒரு வித்தியாசமான பாடலா இருந்தாலும் எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஜனரஞ்சகமா இந்த பாட்டு நகர்ந்து போனாலும் இதுல சுனந்தாவினுடைய பாட்டு எது அப்படிங்கிறது நிறைய பேரால கண்டுபிடிக்க முடியாது. அந்த பாட்டு இதுதான்.
பசுமாட்டு நெய் ருசியா, பந்தி வச்ச கை ருசியா.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
விடியும் நேரம் அருகில் வந்தது.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
நமக்கென இருக்கிற ஆகாயம் பூலோகம்.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
காதலிக்க கையணைக்க இது கண்ணாலே.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
கொடியும் தோரணமும் குங்குமமும் சந்தனமும் தென்னை மாவி.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
அதோ மேக ஊர்வலம்.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு பூமாலை.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
குட்டி மலரோட்டினில ஓடுது பார் சைக்கிள் வண்டி.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
தாய்க்கு பின்னாலே தாரம், உமை காப்பது சுமங்கலி பாரம்.
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
சின்ன சின்ன ரத்தினமே செம்ப
இந்த படத்துக்காக சுனந்தா பாடின இந்த பாட்டு.
சமைத்து பாரடி.
சார் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த பாடல்களில் வந்து பல பாடல்களை பார்த்துருக்கோம். இதில் வந்து குறிப்பாக ஒரு பாடலை மட்டும் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா கிளைமேக்ஸில் வந்து நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் காத்திருந்தேன். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நீங்களுமே அதிகமாக ரசிச்சிருப்பீங்க. இப்போ சமீப காலமாக இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டை இப்போ நான் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வரும்.
கிளி சொன்னதே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வெளியேறின பொன்விலங்கு படத்துக்காக போடப்பட்ட பாடல் தான் இது.
ஒரு மாலை எனக்கு கொடுக்க
இந்த பாட்டை வந்து ஜெயச்சந்திரனோட சேர்ந்து சுனந்தா அவர்கள் பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு இனிமையான ஒரு பாடல். அது பாடலினுடைய போக்குலேயே நம்மளே இழுத்துக்கிட்டே போகும். தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டை கேட்டு பாருங்க.
அந்த காதலின் கோயிலில் கூட்டிலே.
இப்போ நான் சொன்ன எல்லா பாடல்களையும் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பாடல்களா தனித்தனியாக ப்ளே பண்ணி பாருங்க. ஒருவேளை நீங்க மொத்தமாக பிளேலிஸ்டா எடுத்து வைக்கணும்னா நான் கொடுத்த இந்த பாடல்களை என்னென்ன படங்கள் முதற்கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். தனியாக எடுத்து வச்சு இரவு நேரங்களில் கேட்டு பாருங்க, மிகவும் இனிமையா. சுனந்தா அவர்கள் பல ஹிட் பாடல்கள் பாடியிருந்தாலும் அவங்க வந்து அதிகமாக தமிழ்ல வந்து பாடலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவங்க தமிழ் மட்டும் இல்ல, மற்ற எல்லா மொழிகள்லையும் வந்து அதிகமான பாடல்கள் பாடியிருக்காங்க. என்ன காரணமோ தெரியல, அவங்க வந்து பாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஒரு காணொலியில அவங்களே சொல்லியிருந்தாங்க, திருமணமான காரணத்தினால வந்து அவங்க வெளியில போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் அதனாலதான் வந்து அதிகமாக பாட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்திரையோ சுந்தரியோ, அதாவது காதலன் படத்துல அவங்க பாடினாங்க பாத்தீங்களா, அப்போ வந்து அவங்க கன்சீவா இருந்ததாகவும் அவங்களால நின்றுகிட்டு பாட முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவரை உட்கார வச்சு அழகா வந்து அந்த பாடலை பாட வச்சிருந்தாரு ஏ ஆர் ரஹ்மான். சார் நண்பர்களே, இதையும் தாண்டி பல பாடல்கள் வந்து சுனந்தா அவர்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள் மக்கள் கிட்ட வந்து அவ்வளவா வந்து அறியப்படலை அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா அந்த நேரத்துல வந்து இது சுனந்தாவினுடைய வாய்ஸ் தானா அப்படின்னு சொல்லி பல பேருக்கு ஒரு டவுட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரியான பாடல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறந்துடாம கண்டிப்பா நம்ம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சுனந்தா பாடின பாடல்கள்லயே உங்களுக்கு மிகவும் பிடிச்ச பாடல் என்ன அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புதுமை பெண் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து இவங்க ஃபர்ஸ்ட் பாடல் பாடினதா வந்து சொல்லப்படுது. ஆனா அதுக்கு முன்னாடியே தமிழ்ல மூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. புதுமை பெண் படத்துக்கு முன்னாடியே இளையராஜாவினுடைய இசையில வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு மக்களிடையே பிரபலம் இல்லை. புதுமை பெண் படத்துக்கு அப்புறமா தான் வந்து சுனந்தா அப்படிங்கிற ஒரு குரல் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. புதுமை பெண் படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடலினுடைய முதல் உச்சரிப்பிலே பலதரப்பட்ட மக்களுடைய மனசுல வந்து இடம்பெற்றுட்டாங்க. அந்த உச்சரிப்பை மீண்டும் ஒரு முறை கேளுங்க.
காதல் மயக்கம்.
நன்றி நண்பர்களே. சுனந்தா அவர்கள் பாடின பல பாடல்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமா வந்து உங்களுக்கு சுவாரஸ்யமா கடந்து போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல வந்து எந்த ஒரு பாடல்களுமே நம்ம இணைக்காம அந்த பாடல்கள் இடம்பெற்ற திரைப்படங்கள், வருஷங்கள், யார் இசையமைத்தா, யார் வந்து பாட்டு எழுதுனா அப்படிங்கிற முழு தகவல் மட்டும் சொல்லிட்டு போயிருந்தோம். பல பேர் வந்து கமெண்ட்ல முன் வச்சிருந்தீங்க, இது கூடவே வந்து நீங்க பாடல்களும் இணைத்து போடும் பட்சத்துல நாங்க இன்னும் விரும்பி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் விருப்பத்துக்கு இணங்க பாடல்களும் இணைத்து இந்த பதிவை வந்து நான் வழங்கியிருக்கேன். இது நிச்சயமா வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் பின்னணி பாடகி சுனந்தா அவர்களை பத்தின பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் அழகான ஒரு தருணத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத மறக்காம செட் பண்ணிருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.